இறுதி செய்தியாக பாகிஸ்தானில் வந்து பல போராட்டங்களுக்கு பிறகு, பொருளாதார அந்த சீர்கேட்டுக்கு பிறகு ஒரு வழியாக ஜனநாயக முறையில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பேப்பர்களில் செய்திகள் வெளிவருது சார். இப்போ யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் ஆல்ரெடி முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் வந்து ஜெயிலில் இருக்கார். இப்போது nawaz sharif கட்சிக்கும் ஓரளவு பெரும்பான்மை அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவு சில பகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. அவரும் பூட்டோ கட்சியும் இணைந்து ஒரு கூட்டாட்சி அமைப்பதாக பத்திரிகை அங்கே பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிறது. இப்போ அங்கே அதாவது பெரும்பான்மையாக ஆட்சி இருக்கும் பொழுதே அங்கே நிலையற்ற தன்மை இருந்தது. இப்போ கூட்டாட்சி வரும்போது இது எப்படி இருக்க போகுது சார்? இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முன்னாள் பிரதமர் nawaz sharif அவர் இவ்வளவு நாள் அவர் மீது கேஸெல்லாம் இருந்ததுன்னு சொல்லி அவர் வெளிநாட்டில் இருந்தார். திடீர்னு இம்ரான் கான்லாம் சிறை வச்ச பிறகு தேர்தல் அடுத்தது வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்த பொழுது இப்பொழுது வந்து இறங்கியிருக்கிறாரு. இந்த எலெக்ஷன் நடந்ததே எவ்வளோ கூத்து அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாலேயே பெரிய அளவு பிரச்சாரம் செய்யக்கூடாது என்பதற்காகவே இம்ரான் கானை சிறை வைத்தார்கள். இந்தியாவில் நம்ம இந்த லவ் ஜிகாத் அப்படின்னு சொன்னோன்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் என்டிடிவியில் சீனியர் ஜேர்னலிஸ்டாக இருந்த சீனிவாசன் ஜெயின் ஒரு புத்தகத்தையே போட்டிருக்கார், லவ் ஜிகாத் எ மித் அப்படின்னு. அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு அவர் பெரிய கிரவுண்ட் ரிப்போர்ட்லாம் பண்ணி பல தரவுகளையெல்லாம் வைத்து பல வந்து ஆய்வுகள்லாம் செஞ்சு லவ் ஜிகாத்துங்கிறது இந்தியாவில் இல்லவே இல்லை அப்படின்னு. அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சொன்னதை வைத்து தான் இந்த கேரளா ஸ்டோரி படமே வந்தது. அப்போ எதுக்காக இந்த விஷயத்தை இப்பொழுது சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, ஏன்னா நம்ம ஊரில் இப்படியெல்லாம் ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துறான். காதலுக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, ஆனால் பாருங்கள் ஆணவ கொலை நடக்கிறது, ஜாதிய வன்மத்தோடு நடக்கிறது அப்படின்லாம். பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இம்ரான் கான் அவருக்கு ஏதோ ஊழலில் நடந்தது அப்படின்னு அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. அவரது மூன்றாவது மனைவிக்கும் தண்டனை 6 வருடங்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா அன்-இஸ்லாமிக் மேரேஜ் பண்ணார் அவங்க, இதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு சிறை தண்டனை வைத்திருக்காரு. இந்த தேர்தல் nawaz sharif கட்சி அது வந்து ஆர்மி பேக்கடு பார்ட்டியாக இப்போ இருக்குது. நீங்கள் சொன்னது மாதிரி பிபிபி, pakistan பீப்புள்ஸ் பார்ட்டி, அதுதான் bilawal bhuttoவோட பார்ட்டி. nawaz sharif இது pakistan முஸ்லீம் லீக் நவாஸ். இந்த நவாஸ் கட்சி 71 சீட்டு வாங்கியிருக்காங்க. இந்த பிபிபி 53. ஒரு கட்டத்தில் இவங்க எதிர் எதிராக இருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் ஒன்று சேர்றோம் அப்படிங்கிறாங்க. இவர் ஜெயிலில் இருந்த பிறகும் கூட இம்ரான் கானுக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக அவருடைய கட்சி வந்திருக்கிறது. தேர்தல் ரிசல்ட்டு சொல்கிறதுக்கே காலதாமதம் ஆயிருக்கு. கவுண்டிங்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தா கிட்டத்தட்ட 99 சுயேட்சைகளும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட 88 பேர் இம்ரானுக்கு ஆதரவானவர்கள்ங்கிற ஒரு தகவல் வருது. ஆல்மோஸ்ட் இம்ரான் கட்சி தேர்தல் வெற்றின்னு கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது வெற்றி பெறவில்லை, நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு நவாஸ் கட்சி கொண்டாடி கொண்டிருக்கிறது. ரிக்கிங் நடந்தது, பேலட் பேப்பர் பாக்ஸ் எல்லாம் எப்படி தூக்கிட்டு போனாங்க, ஆர்மி வந்து சாப்பா குத்தி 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 அவங்க ஓட்டு போட்டதெல்லாம் வீடியோகிராஃபாக ஆயிருக்குங்கிறத பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்லேயே ஒரு சிலர், நான் கார்த்திக் சிதம்பரம் தெளிவாக இவிஎம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்கார். ஆனால் காங்கிரஸில் குறிப்பாக திக்விஜய் சிங் போன்றவர் 2 நாளைக்கு முன்னால் கூட அவர் சொல்லியிருக்கார். தொல் திருமாவளவன் இந்த திருச்சி மாநாட்டில் கூட அது ஒரு தீர்மானமாக போட்டிருக்கார், மீண்டும் பேலட் பாக்ஸ் அந்த எலெக்ஷன் நடத்தணும்னு. பாகிஸ்தானில் பேலட் பாக்ஸ் எலெக்ஷன் எப்படி நடந்ததுன்னு நம்ம கண் முன்னால் பார்த்தோம். ஆகவே பாகிஸ்தானில் ஜனநாயகத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இம்மி அளவு கூட சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது புருவாயிருக்கு. இந்தியாவில் ஒரு சில கருத்தாக்கம் இருக்கிறது. என்னென்னா, unrest neighbours it's not good for India அப்படின்னு. இப்போ இலங்கையில் பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை தான், நாம தான் கொடுத்து உதவணும். அதனால் இங்கே என்ன ஆகி போச்சு, ஒரு சில பேர் ராமநாதபுரத்துக்கு வராங்க, ராமநாதபுரம் வழியாக படகு மூலமாக தமிழ்நாட்டுக்கு வர பார்க்குறாங்க பிழைப்பு தேடி. அதுலேயும் நம்ம கிராஸ் செக் பண்ணுறோம், அவங்க உண்மையிலேயே தமிழர்கள் இந்த வேலை தேடி தான் வராங்களா, அகதிகளாக வராங்களா என்னங்கிறதெல்லாம் செக் அண்ட் பேலன்ஸ் இருக்குது. பாகிஸ்தானில் இப்பொழுது அங்கே வறுமை வந்தால் இந்தியாவுக்கு எதிராக என்ன செலவு பண்ணுவான்? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களே இப்போ என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்தியாவுடைய என்மிட்டியை காட்டி காட்டி அதிகமாக டிஃபென்ஸுக்கு இவங்க செலவு பண்ணுறாங்க.
செலவு பண்ணிட்டு
உண்மையிலேயே அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை, எங்களுக்கு மோடி போன்றவர் தான் பிரதமராக வேண்டும் என்று அங்கே சாதாரண இளைஞர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கு ஜனநாயக ரீதியாக ஒரு நல்லாட்சி வர வேண்டும்னு நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஐஎஸ்ஐ pakistan ஆர்மி பேக்டு பார்ட்டினாலேயே கூட முழு மெஜாரிட்டியை அங்கே வாங்க முடியல அப்படின்னா அந்த மக்கள் இராணுவத்தையும் ஐஎஸ்ஐயையும் எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் தெரிஞ்சிருச்சு. இன்னும் 5 வருஷத்தில் பாகிஸ்தான்கிற ஒரு நாடு முழுமையாக இருக்குமா அப்படின்னு தெரியாது.
இப்போவே ஆக்குபைடு காஷ்மீரில் பல பிரச்சனைகள் வந்திருக்கு.
பாகிஸ்தான் பலுசிஸ்தானில் ப்ராப்ளம்.
அந்த இடத்துலையும் பிரச்சனை, பலுச்சிஸ்தானில் ப்ராப்ளம் இருக்குது. பல குண்டு வெடிப்புகள் அங்கே நடந்துகிட்டு இருக்கன. ஆப்கானுக்கும் பாகிஸ்தானுங்களுக்கு பார்டர் ஏரியாவில் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால பாகிஸ்தானே சிதறுண்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் pakistan இருக்குது. ஆகவே பாகிஸ்தானில் வந்து அமைதி இல்லாமல் போணுச்சுன்னா இந்தியாவுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு கருத்தை ஏற்பதாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.